கமல் சார் கூடயே ஜோடியாக நடித்தவங்க அந்த டைமில்
நடித்தவங்க எனக்கு ஜோடி சார். அந்த காலத்தில் வந்து கார் கண்ணாடி தூக்கி லெட்டரை தூக்கி போட்டேன் சார் அந்த காலத்தில். அப்போல்லாம் வாய்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு வேளை நான் பெரிய ஆளாக இருக்கலாம்.
சொன்னீங்க இந்த விஷயத்த.
ஆமாம் ஆமாம் சொன்னேன் சொன்னேன் இவன் சொல்லியிருக்கலான்னு உடனே அவர் சிரித்தார். Bhagyaraj சார் அங்கே பொண்ணு எல்லாரும் உட்காந்துட்டு சிரிப்பு சிரிச்சு சிரிச்சு நடப்பாங்க. என்ன நம்மளை டைலாக் பேச விட்டு நம்ம விட இங்கிலீஷ் டைலாக் டக்குன்னு வராதில்ல.
அவர் எப்படி சார் அந்த டைலாக்லாம் ஞாபகம் வச்சுக்கிறாரு? ஏன்னா ரொம்ப லென்த்தி சீனாக இருக்கும். சில நேரங்களில் நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ஒரு அஸ் ஏ காமெடினா அந்த டைலாக்கை வந்து காமெடியாகவும் கொண்டு போகணும், அதை மனப்பாடமாகவும் சொல்லணுன்றப்ப அவரோட அந்த ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி இருக்கும், அதை எப்படி பண்ணுவாங்க, அதை பற்றி.
நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. ஒரு ஸ்கிரிப்ட் சினிமாவில் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை நடிக்க மாட்டார். என்ன பாயிண்ட்டு, ஒரு ஹோட்டலுக்கு போகிறான், ரொம்ப போயிட்டு இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இவருடைய திங்கிங், இவருடைய எழுத்துக்கள், இவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ வடிவேல் சாருடைய சொந்த மூளையிலேருந்து வர்றது.
ம்
நீங்கள் கேட்டாச்சுன்னா நீங்கள் ஒரு டைரக்டரு சீனை விலைக்கு சொல்கிறீங்கன்னா கொடுங்கண்ணே சொல்லிட்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை கூப்பிட்டு இவர் சொல்கிறத அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எழுதுவார். அதுக்கப்புறம் அதை டைரக்டர் போயிட்டு இதை வெட்டுவோம், இதை வெட்டுவோம், இதை வச்சுக்கலாம்ண்ணே, இது வேணாண்ணே, இது ஓவராக இருக்குது, இதை வச்சுக்கலாம், ஓகே, வந்துக்கிட்டே இருக்கும் அவர்கிட்ட.
அதே மாதிரி உங்களோட தைரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு சார். ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து சொன்னீங்கல்ல, அந்த வாய்ப்பு தேடும்போது ஒரு ஒரு டேரக்டரையும், இப்போ ஒரு டேரக்டர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க லெட்டர் எழுதுவாங்க, இல்லை யாராச்சும் கால் பண்ணியோ இல்லை அந்த பையனை கூப்பிட அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் லெட்டர் எழுதி இப்படி போட்டேன்னு சொன்னீங்க பாருங்க, அந்த கட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
டூ தௌசண்டில் நான் வந்து நைன்டி நைனில் இல்லை சில வருஷங்களாக நான் தூர்தர்ஷனில் நிறைய நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அப்போ ஒரு ப்ரோ நான் என்ன பண்ணுவேன், எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பத்து பேர், அங்கே பக்கத்தில் அவன்கிட்ட ரெண்டு பேர், இந்த மாதிரி அவங்களையும் நடிக்க வைப்பேன். நான் மெயின் கேரக்டர் நடிப்பேன்.
ம்
அப்போ தூர்தர்ஷனில் என்ன சொன்னார், ஒரு பிரதாப்னு ஒரு ப்ரொடியூசர் சொன்னார், உன்னையே எவன்னு தெரியாது, உன் கூட நடிக்கிறவனே இந்த மாதிரியே ஆளுங்களை வச்சுருந்தா என்னைக்கா நீ முன்னுக்கு வர போகிற? சே, பொங்கல் ஸ்பெஷல் யாரை வேணாலும் போடு, உன் கூட எவனும் இந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவன், வேலை செய்கிறவன், கூட வேலை செய்கிறவன் எவனையும் போடக்கூடாது அப்படின்னாரு. என் கூட கோவை சரளா ஜோடி எனக்கு. அப்போ சதி லீலாவதி படம் ரிலீஸ் ஆன டைம்
ம் கமல் சார் கூடயே ஜோடியாக நடித்தவங்க அந்த டைமில்
நடித்தவங்க கோவை சரளா எனக்கு ஜோடி.
ம்
எஸ் என் பார்வதி என் வீட்டு வேலைக்காரி. என் வீட்டு வேலைக்காரன் வந்து ஓமகோச்சி நரசிம்மன், எண்ணத்தை கண்ணையா, வழிப்போக்கன் வெள்ளை சுப்பையா, எண்ணத்தை கண்ணையா, எல்லாரையும் ஆளை வச்சு நாடகம் போட்டேன்.
ம்
பொங்கல் ஸ்பெஷல் ப்ரோக்ராம் தூர்தர்ஷனுக்கு போட்டேன். நான் double action, Kovai Sarala madam double action போட்டேன்.
ம்
எதுக்கு இது சொல்கிறேன்னா, அந்த ஃபோட்டோ இருந்தது என்கிட்ட. இதை Bhagyaraj சார் வந்து ஒரு சீரியலுக்கு வாய்ப்பு கொடுக்குற கொடுப்பாரான்னு சொல்லிவிட்டு அந்த ஃபோட்டோவை கொண்டு போய் கொடுக்கும்போது கோவை சரளா கூட நடிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அதில் நடிக்க வச்சார். சும்மா ஒரு நாலு எபிசோடு வர்ற மாதிரி நடிக்க வச்சார்.
ம்.
என்னோடய நடிப்பை பார்த்த உடனே என்ன ஒரு மெயின் காமெடியனாக்கி ஒரு கதையின் கதைன்னு ஒரு சீரியல் என்ன மெயின் காமெடியனாக்கி அந்த சீரியல் ஃபுல்லாக வர வச்சு என்னை காமெடினாவே கொண்டு வந்து லாஸ்ட்டில் என்னை சீரியஸ் ஆக்கி என்னை விஷ ஊசி போட்டு கொல்லி என்னை கொன்ற மாதிரியும் நான் சாவுற மாதிரிலாம் வச்சு எடுத்து என்னை கொண்டு வந்தார்.
ம்.
எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு நாள் ஷூட்டிங் போது இங்கே வாயான்னு கூப்பிட்டார். என்கிட்ட வந்து பாரு Bhagyaraj சார் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எல்லா விஷயங்களும் பேசுவார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார்.
ம்.
நானும் ஃப்ரெண்ட்லியாக பேசுவேன். என் பொண்ணுக்கு கூட, என் பொண்ணுடைய மேரேஜை கூட ஃபோனில் சொன்னேன், சார் என் பொண்ணுக்கு மேரேஜ் வச்சுக்கிறேன், வந்துடுறேன்ப்பா, அட்ரஸ் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னாரு. பண்ணுறேன் சார், ஆனால் கல்யாணம் நாளைக்கு.
ம்.
பரவாயில்லப்பா நான் வரேன்ப்பான்ட்டு முதலாளாக வந்து நின்னார். அந்த அளவுக்கு Bhagyaraj சார் ஒரு நல்ல மனிதர். அவர் சொன்னார், Bhagyaraj சார் எங்கேயா போயிருந்தேர் இத்தனை நாளும், எங்கே போயிருந்தேரு? இந்த எபிசோடு செவன்த் சேனல் மாணிக்கான இதில் சுமித்ரா ரெட்டின்னு ஒரு எடிட்டர் எடிட் பண்ணும்போது, யார் சார் இவர், எடிட் பண்ணவே முடியல சார், சிரிப்புனா சிரிப்பாக அப்படி சிரிப்பாக இருக்குது சார், யார் சார் இந்த ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சுது அந்த லேடி, அந்த பொண்ணு. எங்கேயா போயிருந்தாருன்னாரு. சார் அந்த காலத்தில் வந்து கார் கண்ணாடி தூக்கி லெட்டரை தூக்கி போட்டேன் சார் அந்த காலத்தில். அப்போல்லாம் வாய்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு வேளை நான் பெரிய ஆளாக இருக்கலாம்.
சொன்னீங்க இந்த விஷயத்த.
ஆமாம் ஆமாம் சொன்னேன் சொன்னேன் இவன் சொல்லியிருக்கலான்னு உடனே அவர் சிரித்தார். நல்ல மனுஷன் அது Bhagyaraj சார், யாருமே அதை குறை சொல்ல முடியாது, எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாது. அவ்வளவு தங்கமான மனுஷர். ஷூட்டிங் எடுக்கும்போது கூட யாரையும் திட்ட மாட்டார். அந்த கோபம் வெறி பிடிச்சு வரும். அதை கையில் ஒரு கர்ச்சிப்பு வச்சுருப்பார். அந்த கர்ச்சிப்பில் கால்வாசி காணாமல் போயிடும் அந்த கோபத்தில்.
<laughs>
கட்சி எடுப்பார், யாரையும் திட்ட மாட்டார். அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். நிறைய எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அப்புறம் எல்லாமே இதில் தான், தொலைக்காட்சி விஷயங்களை தான் நிறைய வாய்ப்பு கொடுத்தாரு. என்னை ஹீரோவாகவே காமிச்சார் ஒவ்வொரு சின்ன சின்ன இதுகளெல்லாம். சீரியலில் வந்து கா மெயின் காமெடியாக பண்ணார். ஒரு படம் பண்ணினார், பாரிஜாதம்னு ஒரு படம். அதில் வந்து எனக்கு ஒரு டாக்டர் போட்டு இங்கிலீஷ் டைலாக்லாம் நிறைய போட்டு எடுத்தார்.
ஓகே.
Bhagyaraj சார் பொண்ணும் பிருத்திவிராஜும் நடிச்சிருப்பாப்புல. ஃபுல்லாக இங்கிலீஷ் டைலாக்காக இருக்கும். கிடந்து சிரிப்பார். அது சிரிக்கிறேன்னு அவர் மட்டும் இல்லை, Poornima madam, Shanthanu, Bhagyaraj sir, எங்கள் பொண்ணு எல்லாரும் உட்காந்துட்டு சிரிப்பு சிரிச்சு சிரிச்சுட்டு நடப்பாங்க. என்ன நம்மளை டைலாக் பேச விட்டு நம்ம விட இங்கிலீஷ் டைலாக்கு டக்குன்னு வராதுல்ல. நம்ம என்ன வில்லேஜ் நாட்டுப்புறத்துலேருந்து வந்த நம்ம இன்னைக்கு வரைக்கும் வராது.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு ட்ராவல் ஆச்சு. அப்புறம்
சூப்பர் சார். ஸோ இப்படி வந்து உங்க டிராவல் இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிருக்கு. ரீசெண்டாக கூட விஜய் சாருடைய படத்தில் உங்களை பார்த்தோம் நாங்கள் ரீசெண்டாக.
விஜய் சாருடைய படம் வந்து சுறா பண்ணினேன். சுறா அதான்
ரொம்ப ரீசெண்டாக சார். இப்போ போன வாரம் நான் போய் பார்த்தேன் சார் அந்த படத்தை. தேட்டரில் பார்த்தேன்.
மெர்சல் மெர்சல் அதுக்கப்புறமா இது சர்க்கார் பண்ணினேன்.
ரீ ரிலீஸ்.
சர்க்கார்லலாம் விஜய் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விஜய் சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சர்க்காரில் நான் வந்து இதேமாதிரி ஓட்டு போடுறதுக்கு ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் வருவார்.
ம்.
வரும்போது பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு கொடுக்குறதெல்லாம் பார்த்துட்டு சரியில்லைன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்புறமா இவர் போய் அனு போயிடுவார். அதுக்கப்புறமா இந்த ஆளுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு இன்னும் பத்து நிமிஷத்தில் வெளிநாடு போயிடுவாப்புல, அவருக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கீங்கெல்லாம் திட்டுவேன்.
ம்.
அதில் நான் ஓட்டு போடுறதுக்கு உட்காந்துட்டு இருக்கிறேன். அந்த சீன் எடுக்கிறதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறேன். நேராக அங்கேருந்து வந்தார். இப்படி கையை வச்சு நின்னார். ஆசம் ஆசம், எப்படி நான் அந்த கேரக்டராகவே மாறிடுறீங்க?
ஓகே.
விஜய் சார் நம்மகிட்ட பேசுகிறாரு, மற்றவங்கெல்லாம் விஷ் பண்ணுவோம், சிரிச்சுட்டு போயிடுவார். பேசுகிறாருன்னு அவர் அவருடைய அழகுலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் சிரிக்கிறது, நடக்கிறது எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
என்ன கேட்குறேனே அப்படிங்கிற மாதிரி தலையாட்டினார். ஆ சரி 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 சரி. நான் மெ மெர்சலில் கூட உங்க கூட நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அட்லீஸ்ட் சார்கிட்ட கூட சொன்னேன் நான், சார் காம்பினேஷனில் ஏதாவது கொடுங்கன்ட்டு கொடுக்கல. ஆனால் இந்த இன்னைக்கு இந்த படத்தில் நடிச்சிட்டேனே அப்படின்னேன் அப்படின்னு. அந்த மாதிரி பேசலாம்னு சொல்லுவார், ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர். ஏன்னா மெர்சல்ல வந்து ஸ்டார்டிங்லேயே உங்கள் சீன் வச்சுருப்பாங்க ஆக்சுவலாக.
ஆமாம், அது
அந்த ஓட்டு போடுற சீன் அப்போ கூட இருந்தேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ அது வந்து சர்க்கார்.
சர்க்காரில். அப்போ வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எல்லாருக்குமே தெரியும் விஜய் சார் வந்து செட்டில் ரொம்ப அமைதியானவர், எதுவுமே பேச மாட்டார். சீன் அப்போ கூட தனியாக உட்காந்துருப்பார். ஏன்னா அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் நம்ம அந்த ப்ராசஸ் போகும்போது, ஷூட் ப்ராசஸ் அப்போது நல்லா அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட்லேயே திங்கிங்லேயே இருப்பாங்க அப்படின்னு. ஸோ நீங்கள் அந்த சீன் போகும்போது அவரோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்துச்சு? அதெல்லாம் எதுவும் பார்த்தீங்களா?
அது இந்த டயலாக்குக்கு இப்படி தான் நடிக்கணும்னு நடிகனுக்கு தெரியும்.
ம்.
இந்த டயலாக்குக்கு இப்படி தான் நடிக்கணும்னு தெரியும். அதுக்கு பெருசாக ப்ரிப்பேர்லாம் பண்ண வேண்டாம், புரியுதுங்களா?
ஓகே.
இது வந்து டயலாக் கொடுத்தா நடிப்பார், அவ்வளோதான். அது மற்ற அது பற்றி ப்ரிப்பேர்லாம் பண்ண வேண்டாம்.
ஸோ உங்களை மீட் பண்ணி இவ்வளோ விஷயம் பேசினது ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார் எங்கள் டீமுக்குமே. Thank you so much.
நன்றி.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.